நேராக உனக்கு சொல்லித்தரேன்றேன். என்ன பிரச்சனை? இதுதான் பொருள், இதுதான் வழி, இப்படி தான் நடக்குது, இதுதான் மரணம், இதுதான் மரணம், இப்படி தான் சாவுறதுன்னா இதுதான் சமாதி, இங்கே தான் நீ போய் இருக்கிற, இப்படி தான் நீ இருக்கிற, இப்படி தான் இருப்ப, இப்படி தான் இருக்கணும். வேற என்ன செய்யுது? இப்போ கருட புராணத்துக்கு விளக்கம் சொல்லி உங்களெல்லாம் குற்ற உணர்வுலையும் பயத்துலையும் ஆகிட்டா ஆக்கினா மட்டும் திருந்திடுவியா? ஒரு நாள் கருட புராணத்துக்கு விளக்கம் கொடுத்துட்றேன்னா அவ திருந்திடுவியா? கண்ணுக்கு முன்னாடி பார்த்து திருந்தல ஜெர்மனி. உன் முன்னாடி தான் உங்கள் அப்பா செத்தான், உன் முன்னாடி தான் உங்கள் தாத்தா செத்தாரு, உன் முன்னாடி தான் உங்கள் ஆயா செத்தாரு, உன் முன்னாடி தான் எல்லாம் நடக்குது இல்லை? அப்புறம் உன் முன்னாடி தான் நடக்குது, திருந்தலையே நீ சனியனே, என்ன நினைக்கிற? அப்போ அது அவங்களுக்கு தான் எனக்கு இல்லைன்னு இருக்க, அவங்க வேற நீ வேறவா? நீ என்ன தான் ஆயினுக்கிற? செத்தவன் என்ன தப்பு செஞ்சான்னு பார்த்தியா? இல்லை என்ன சரி செஞ்சான், என்ன நடந்தது அங்கே? கேட்கவே இல்லை. கேட்கணுமா இல்லையா இந்த கேள்வியை? ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? வாழ்க்கையில் நீங்கள் சராசரி விஷயத்துக்கு கூட காத்து நிற்கிறதில்ல. காலம் கனியும், காலம் இல்லாமல் எந்த ஒரு கனியும் கனியாது. காலம் கனிந்து கனி வரும். நீ காத்து நிற்க தெரியாதனால என்ன செய்யறேன்னா கனிந்த காலத்தில் கூட விட்டுடுற. அல்மா அதுனா இதுன்னா அழுகி கீழே விழுந்துது. உனக்கு காலம் கனியுது, நீ காத்து நிற்கிற, கடவுள் நினச்சி அழுத, கடவுளை நீ நேசித்த, ஒரு குரு உனக்கு கிடைக்கிறான், நீ வர, உனக்கு காலம் கனியுது. கனிந்து கனியை பற்றின விஷயத்தையும் அவன் சொல்கிறான், கேட்கவும் செய்கிற, ஆனால் நடைமுறை பத்தாமல் போகிற. அப்போது உனக்கு கையில் கஷ்டம் என்ன நினச்சிக்கிற? கண்ணுக்கு அழகு எதுவரை கையில் கிடைக்கும் நாள் வரை. கையில் கட்சிச்சானா அல்பமாக்கிடுற, அசிங்கமாக்கிடுற, இவ்வளோ தானான்ற. தூரம் இருக்கும்போது விசேஷமாக பார்த்துருந்த நீ கிட்ட வந்து என்ன ஆயிட்ட?